தலைப்பு கொடுத்திருக்கிறார்கள் மனிதன் மகிழ்ச்சியாக வாழ்ந்த காலம் வாட்ஸ்அப் காலமா வயல்வெளி காலமா இது ஒரு நல்ல ஊர் நல்ல மக்கள் ஏற்கனவே எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த வீரனுடைய நாடகமன்றத்திற்கு நெஞ்சார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் சொல்லி எங்களோடு தொடர்பு கொண்டு பேசி எங்களை அறிமுகப்படுத்தி இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய எங்கள் பாசத்துக்குரிய ஐயா சாமித்துறை ஆசிரியர்களுக்கு இந்த நேரத்தில் நெஞ்சார்ந்த நன்றிகளை சொல்லி கேட்டேன் யார் பேரையும் சொன்னமில்ல சார் நீங்க வீரனுடைய நாடகமன்றம் மட்டும் சொல்லுங்க அப்படின்னு தான் சொன்னாங்க அப்படிதான் இருக்கணும் ஏற்கனவே நான் இங்க வந்திருக்கேன் ஒரு நன்றிங்கிறது ஒரு மனுஷனுக்கு இருக்கணும் நன்றி கெட்ட உலகம் யார் யாருக்கு நன்றியோட ஒரு பண்ணலாம் சொல்ல முடியாது மனுஷ வாழ்க்கை மாறிக்கிட்டே இருக்கு பாருங்க எவ்வளவு சந்தோஷமா உட்கார்ந்துருக்காங்க ஆண்கள் பெண்கள் கலந்து உட்கார வச்சிருக்காங்க நேற்று ஒரு ஊரில் கொண்டே விட்டு நடுவுல கம்பம் ஊண்டி கயத்தை கட்டி பிரிச்சுட்டாங்க ஆண்கள்லாம் அங்கிட்டு போ பெண்கள்லாம் அங்கிட்டு போ அந்த நேரம் பார்த்து புதுசாக கல்யாணம் பண்ண ஒருத்த பொண்டாட்டியோட வந்தால் பிரிச்சிட்டாங்க நீ இங்கிட்டு போ ஓ பொண்டாட்டி இங்கிட்டு போகட்டும் அவன் கடைசி வரைக்கும் பட்டிமண்டதத்தை பார்க்கல பொண்டாட்டியை பார்த்துக்கிட்டு உட்காந்துருக்கான் அஞ்சு வருஷமாக பொண்ணு வாத்து பத்தாண்டா கல்யாணம் பண்ணேன் அந்த பிள்ளை நம்மளை தான் பார்க்குறதா அதை வேற யாரும் பார்க்குறான் நான் நான் ஒரு சொன்னோடனே அந்த பிள்ளை அஹான்னு கைதடிச்சு வாடி வீட்டுக்கு போன் கூட்டிகிட்டு போய்ட்டு அப்படிலாம் இல்லாமல் நல்லா நிறைவே எல்லாரையும் கலந்து உட்கார வச்சிருக்கீங்க அதுவும் அந்த ஊர் ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஊரு ஒரு ஆள் பிள்ளைய தூக்கிட்டு வந்தால் ஆம்பளை பிள்ளையா பொம்பளை பிள்ளைன்னு செக் பண்ணி தான் உள்ளே விட்டானுவ ஆம்பளை பிள்ளைனா நீ வச்சிக்கா பொம்பளை பிள்ளைன்னா உன் பொண்டாட்டிகிட்ட கொடுத்துருவோம் அப்படின்னு நான் அதில் ஒருத்தர் என்ன ஐடியா பண்ணால் தெரியுமா வீட்டில் இருக்க பொண்டாட்டி விட்டு நைட்டியை தூக்கி மாட்டிக்கிட்டு முக்காடு ஓட்டுக்கிட்டு லேடிஸ் மாதிரியே வந்து லேடிஸோடு உட்காந்துக்கிட்டான் நாங்கள் சோக்க சொல்ல இப்படியே ஆடி ஆடி சிரிச்சுக்கிட்டு இருந்திருக்கான் அந்த நேரம் வந்து சுக்குமல்லி காப்பி விற்கிற வந்திருக்கான் நாலு லேடிஸ் வந்து சுக்குமல்லி வாங்கி குடிச்சிருக்காங்க குடிச்சிட்டு இரநூறுவா கொடுத்துருக்காங்க அந்த சுக்குமல்லி காப்பி விற்றுவர் சில்ட்ர இல்லைன்னு இருக்கான் இந்த நைட்டி ஓட்டம் சும்மல்ல இருக்க வேண்டியதானே சில்ட்ரையா இல்லை அந்த நான்தாரேன்னு நைட்டியை தூக்கி அவசரம் கழிஞ்சி விட்டுருக்கான் பிடிச்சி விட்டாங்க அப்படிலாம் ஆளுங்க குழப்பத்துல எல்லாம் வளர்ந்துக்கிட்டு இருக்காங்க அப்படிலாம் இல்லாமல் இந்த பாருங்கள் பயலுக்கு பூரா கொஞ்சம் மனக்கவலையோடு உட்காந்துருக்காங்க என்ன காரணம் மூணு நாள் சென்று பள்ளிக்கூடத்தை திறந்துவிட்டாங்கிறேன்னு வைத்தறிச்சலில் உட்காந்துருக்காங்க இவங்கள மட்டும் பள்ளிக்கூடம் போகாமல் இருங்கன்னா எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் வரையில ரெண்டு பேர் பேசிக்கிட்டு வர்றாங்க அவங்களுக்குள்ளே பேசிக்கிறாங்க ஏமாப்பிள்ளை மழை காலையில் வர பேஞ்சால் நாளைக்கு லீவு இல்லை இவங்களுக்கு அந்த குழப்பத்தில் ஓடிக்கிட்டு இருக்கான் ஆனால் ஒரு குடும்பம் எப்படி இருக்கணும் அப்படின்னு பயல்வெளி காலத்தில் ஒரு பாட்டு கொடுத்தான் சொட்டு சொல்லும்ாரிகள் போல் போல் பார்வை சொட்டுனை சொல்லும்ாரிகை பட்டு போல் ¡Me! சொல்ல ஒருவர் கேட்டு பாடல் நூறு பாடலாம் பாடலாம் லேசா கைதட்டுங்க பாப்போம் கைதட்டுனா போதும் ஏன் கைதட்டு சொல்றோம்னா நாங்கள் பாய போட்டு படுத்துதுங்க ஆறு மாசம் ஆகுது பசுல தூங்குறோம் கம்பியில் முட்டுறோம் கண்டக்டர் திட்டு வாங்குறோம் இறங்க தெரியாது ஸ்டாப் தெரியாமல் எங்கேயாவது போய் இறங்குறோம் இந்த மனக்கவலையெல்லாம் நீங்கள் கொடுக்குற கைதட்டல் தான் எங்களை வாழ வைக்க அதனால தான் கைதட்டல் சொல்கிறோம் நேற்று பட்டிமன்றம் முடிச்சு திருச்சியிலேருந்து காரைக்குடி போய்கிட்டு இருக்கேன் முடிய கால நாலு மணி பஸ்ஸில் கொரட்டை விட்டு தூங்கிக்கிட்டு இருக்கேன் காரக்குடி வந்தது தெரியாமல் தூங்கிட்டு இருக்கேன் கண்டறிட்டு காரக்குடி அப்படி நான் வந்துருச்சான்னு வாரி விட்டு எந்திரிச்சு வேற மட்டும் பேக் எடுத்துகிட்டேன் அவன் பிடிச்சிட்டான் திருட்டு பையன் திருட்டு பையங்கிறான் தூக்கத்தில் மாற்றி எடுத்துகிறேன்டா அப்படின்னு நான் பரவாயில்ல இந்த உட்காந்துருக்க அவன் பாருங்க பையன் அருமையான பையன் போன மாதம் ஒரு நாள் லீவு கேட்டான் என் மச்சனருக்கு கல்யாணம் குடும்பமே ட்ரெஸ் எடுக்க போகிறோம் திருச்சி சாரதார சில போய் ட்ரெஸ் எடுத்து விட்டு வாங்க போவோம்னு மாமி அவன் கையை பிடிச்சி கொடுத்துருக்கான் அந்த அம்மா சொல்லியிருக்கு அப்பா நான் தூக்கத்தில் மாற்றி வச்சுட்டேன்னு இருக்கேன் இப்படி குழப்பத்திலலாம் நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் இந்த குழப்பங்கள்லாம் நீங்கள் கொடுக்குற கைதட்டல் தான் எங்களோட வாழ வைக்க அதனால தான் கைதட்டுங்க கைதட்டுங்கன்னு கேட்குறோம் வாழ்க்கையில் எல்லாமே மாறிடுச்சு வாட்ஸ்அப் காலமாக வயல்வெளி காலமாக அன்னைக்கு மனுஷன் எப்படி இருந்தான் ஒரு காலத்தில் கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்க இது வழியே ஒரு பைக்கில் போகிற ஆளுக பைக்கை நிப்பாட்டிட்டு கோபுரத்தை கையெடுத்து கும்பிட்டான் அதுக்கு தான் கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் நாங்கள் இன்னைக்கெல்லாம் அப்படி கிடையாது பைக்கில் போகிறவங்க ஒத்த கையில பைக்கை ஓட்டிட்டு ஒத்த கையில மாரியம்மாவுக்கு சுவிடுறான் மாரியம்மா நான் அவசரமா போய்கிட்டு இருக்கேன் ஒரு போய் ஒரு ரூபா உண்டியல்ல போட்டால் லேட் ஆயிடுமா ஒரு ரூபாய் சுண்டி விடுறாரு மாரியம்மா இட் எடுத்துக்க மாமியார் மாரியம்மாவுக்கு சுற்றி விடுறான் இப்படி மாமியாவை பார்த்தவன் மாமியாவுக்கு சுற்றி விடாம மாரியம்மனுக்கு சுண்டி விடுறான் மாரியம்மன் ரிட்டர்ன்ல ஒரு சுண்டு சுண்டுது அண்ணன் பைப்பாஜில் மல்லாக்க படுத்து கிடக்கிறார் நெத்தியில போய் ஒரு ரூபா ஒட்டுது தெய்வத்தை தெய்வமாக பார்க்க வேண்டும் தெய்வத்திட்ட நம்ம வேலை காட்டணும்னா நம்மள்கிட்ட வேலையை காட்டணும் குழப்பத்துல தான் வாழ்ந்துகிட்டு இருக்கான் ஒரு காலத்துல சார் வயல்வெளி காலத்துக்கு இந்த காலத்துக்கு என்ன வித்தியாசம் ஒரு காலத்துல ரேடியோவில் செய்தி போடுவாங்க காலையில் ஏழு மணிக்கு டீ கடையில் உட்காந்துருந்தோம்னா கரெக்டாக ஏழு மணிக்கு ஆகாசவாணி செய்திகள் வாசிப்பது சரோஜ் நாராயணசாமி டீ ஆற்றினவர் டீ ஆற்றினவர் நிப்பாட்டிடுவார் டீ குடித்தவங்க கூட பேசாமல் பேசாம இருந்தான் செய்தியை கேட்டு நம்ம சந்தோஷப்பட்டோம் இன்றைக்கி அப்படி கிடையாது டிவியை போட்டாலே எந்த நேரம் செய்தி சொல்லிக்கிட்டே இருக்கான் அங்கே பைபாஸில் அடிவட்டு ஏழு பேர் சாவு நேற்று ட்ரெயின் போய் மோதி ஒம்பது பேர் சாவு வெறும் சாவு செய்தியாக கேட்குற மாதிரி தான் அன்னைக்கு வாழ்க்கை இருக்கோம் அன்றைக்கிலாம் ஊருக்கு ஒருத்தர் ரெண்டு பேர் குடிப்பான் குடித்தவன் சாயந்தரம் ஏழு மணி ஆச்சுன்னா தலையில் துண்டை போட்டு ஓரமாக போனான் இப்போ ஊருக்கு ஒரு ஆள் ரெண்டு ஆள் தான் குடிக்காத ஆள் இருக்கு இப்போ சாயந்தரம் ஏழு மணி ஆயிடுச்சுன்னா இந்த ஆளுங்க தலையில் துண்டு போட்டு போக வேண்டியிருக்கு எவங்கண்ணே மாட்டிடக்கூடாதுன்னா சிக்கலை ஏற்படுத்திருவாங்க ஒரு காலத்தில் வாத்தியார் வந்தார்னா பயலுக்கு சந்தில் பூந்து ஒண்ணா இப்போ நாலு வாத்தியார் நாலு பயலுக்கு சேர்ந்து வந்தால் வாத்தியார் சந்தில் ஓடுறார் இவங்கண்ணிலே மாட்டிடக்கூடாதுன்னு எல்லாமே மாற்றமான உலகத்தில் தான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம் பாருங்க எவ்வளோ அழகாக ரெண்டு ரெண்டு நாலு பேரை கொண்டாந்து வச்சிருக்கோம் இதில் பயில்வழி காலம் தான் அணிக்கு அணைக்கு தலைமையேற்று வந்திருக்கக்கூடியவர் விஜய் டிவி யார் புகழ் சன் டிவி காமெடி ஜங்ஷன் புகழ் கலைஞர் தொலைக்காட்சியினுடைய தில்லுமுள்ளு புகழ் ஏஆர் தொலைக்காட்சியினுடைய காமெடி கிளப் புகழ் பட்டிமன்ற உலகத்தினுடைய முடிசூடா மன்னனாக வளவரக்கூடிய கொங்கு மண்ணுக்கும் கொங்கு மண்டலத்திற்கும் உலகளாவிய புகழை பெற்று தந்து கொண்டு இருக்கக்கூடிய விவசாயிகளுக்காக பரிந்து பேசக்கூடிய ஒரே பேச்சாளராக வளவரக்கூடிய பாசத்துக்குரிய அருமை மாப்பிள்ளை தூரன் கே ஆர் மஞ்சுநாதன் அவர்கள் வந்திருக்காங்க நல்ல ஒரு கைது பாப்பிங்க ஆசைய காதில் தூது கொட்டி ஏண்டா ஒரு ஆம்பளை எழுப்பி விடுற லேடிஸ்க்கு போடுற பாட்டு போடுற நீனும் வெக்கம் டான்ஸ் ஆடிக்கிட்டு வர்ற நல்ல எஃபெக்டியா அவருக்கு இணையும் துணையுமாக பேச வந்திருக்கக்கூடியவர் பழைய பாடல்களே அந்த அம்மா அவ்வளவு தத்ரூபமா பாடுவாங்க பழைய படத்துல நடிச்ச நடிகர்லாம் இப்ப இல்ல இறந்துட்டாங்க பழைய படத்தை எடுத்தவங்களும் இப்ப இல்ல போய் சேர்ந்துட்டாங்க பழைய படத்துல பாடினவங்களும் இப்ப இல்ல இறந்துட்டாங்க இப்பொழுது இவர் ஒருவர் தான் உசுரோடு இருந்து கொண்டிருக்கிறார் விரைவில் எதிர்பார்க்கிறோம் இவருடைய பாடல் வெளிவர அந்த அளவுக்கு பாடக்கூடிய அம்மா சென்னையில ஒரு தனியார் பள்ளியில் மியூசிக் டீச்சராக இருக்காங்க இசை ஆசிரியை இந்த கொரோனா காலத்தில் அந்த அம்மாவுக்கு அந்த ஸ்கூல்ல சம்பளம் கொடுக்கல நம்ம மஞ்சுநாதன் தான் தன்னுடைய கடுமையான முயற்சியால அவங்க சித்தப்பா திருப்பூர்ல ஒரு பெரிய பணியன் கம்பெனி வச்சிருக்கார் இருநூறு கோடி சொத்துள்ள பணியன் கம்பெனியில் இந்த அம்மாவை மேனேஜராக சேர்த்து விட்டாங்க ஒரு பெண்ணாக இருந்தாலும் ஒன்றரை ஆண்டுகள் அந்த கம்பெனியை மேனேஜரா நிர்வாகம் பண்ணி இப்போ கம்பெனியை மூடிட்டாங்க அவ்வளவு ஒரு ராஜியான ஆளு அந்த ஓனர் அடுத்த கம்பெனியில் போய் பனியனுக்கு பிசு வெட்டிக்கிட்டு இருக்காங்கன்னா பாருங்க இந்த அம்மா தீபாவளிக்கு பட்டிமன்றம் திருப்பூர் போயிருக்கு பசு மேம்பாலத்தில் ஏறி இருக்கு இரநூறு கோடி சொத்துள்ள ஓனரு பத்து பனியனை தோல்லே போட்டு கீழே வந்துக்கிட்டு தெரிஞ்சிருக்கான் இது மேலே இருந்து கூப்பிட்டுருக்கு ஓனர் அப்படின்னு இருக்கு இங்கேயும் வந்துட்டியா புண்ணியவதி தாயேன்னு வேட்டி சட்டையெல்லாம் கழட்டி போட்டால் ஆந்திரா தான் இப்போ முறுக்கு புரிஞ்சு அவரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னா பாருங்க எங்க கம்பெனிக்கு வந்து ஒரு வருஷம் ஆகுது எங்க மஞ்சுநாதன் தான் ஓனர் எப்போ தெருவுக்கு வரப்போ தெரியல சென்னையிலேருந்து வந்திருக்கக்கூடிய பிரபல பின்னணி பாடகி சென்னை ராணி குமார் அவர்கள் வந்திருக்காங்க நல்லா பொண்ணுதான் அது பொண்ணாடா நல்லா பாரு மொறப்படி உனக்கு சின்ன மாமியா முற வேணும்டா ஓ வயசுல அந்த அம்மாவுக்கு ரெண்டு புள்ள இருக்கு இந்த அம்மாவும் சின்ன பொண்ணுதாங்கவும் முந்தானை எடுத்து வர்ற ஐபசி வந்தா ஓஏபி வர போது என்ன அவளுக்கு மருதானியா மப்பூட்டான காலத்தை அடி கிளீனாக இருக்கும் இல்லை இல்லை வாட்ஸ்அப் காலம்தான் என்று அன்னைக்கு தலைமையேற்று வந்திருக்கக்கூடியவர் சேலம் வைசியா கல்லூரியிலே ஏறக்குறைய பதினான்கு ஆண்டு காலம் கணிப்பெறியல் துறை பேராசிரியராக பணியாற்றி தன்னுடைய திறமையின் காரணமாக மாத மாலத்தீவில் இருக்கக்கூடிய ஒரு கல்லூரியிலே இரண்டு ஆண்டு காலம் பணியாற்றி தற்சமயம் ஓராண்டு விடுமுறைக்கு வந்திருந்தாலும் விடுமுறைக்கு வந்த நேரத்தை பயனுள்ள வகையில் செலவழித்து கணிப்பெறியல் துறையிலே டாக்டர் பட்டம் பெற்றிருக்கக்கூடிய பாசத்துக்குரிய அருமை தம்பி திருவாரூர் டாக்டர் அபு அவர்கள் வந்திருக்காங்க நல்லவர்கள் நீ எல்லாம் உருப்படவே மாட்டாயிடான் ஒரு பேராசிரியர் அறிமுகப்படுத்தின சொப்பன சுந்தரி பாட்ட போற யார் வச்சிருக்கா இந்த காரை யார் பெட்ரோல் யார் போடுறது சரியா வருமா பெட்ரோல் போட முடியுமா அவருக்கு இணையும் கூடியவர் நம்மளுக்கு ஆந்திரா காரன் தனித்தர மாட்டான் கேரளாக்காரன் தனித்தர மாட்டான் தனி தர மாட்டான் எப்ப போனாலும் தரக்கூடிய ஒரே மாநிலம் பாண்டிச்சேரி தான் ஆப்பா வேணுமா புல்லாக வேணுமா எல்லாம் கொடுக்குறான் பாண்டிச்சேரியில் யாரோ குப்புரப்படுத்து கிடக்குறான்னு பார்த்தா தமிழ்நாட்டிலேருந்து போனவனாக தான் இருக்கான் ஏன்டா படுத்துட்ட வேலை குறைஞ்சு நான் அங்கேயே சாப்பிட்டு விட்டேன் அங்கேயும் போய் நல்ல சரக்காக வாங்கி அடிக்கிறான் மானிட்ட குடிச்சு தான் நம்ம அக்கப்படுத்து கிடக்கிறான் பாண்டிச்சேரியிலேருந்து வந்திருக்கக்கூடிய மெகா தொலைக்காட்சியில் ஒரு கலக்கு கலக்கக்கூடிய பெண்கள் தினத்தந்து ராஜ் தொலைக்காட்சியிலே தன்னுடைய திறமையான அதிரடி பேச்சால் அந்த இயக்குநரையே ஆஸ்பத்திரிக்கு அனுப்பியிருக்கக்கூடிய எங்களுடைய பட்டிமன்ற யூடியூப் சேனலில் ஏறக்குறைய அறுபத்தஞ்சு லட்சம் ரசிகர்களை பெற்றிருக்கக்கூடிய பாசத்துக்குரிய பாண்டிச்சேரி கௌதமி அவர்கள் அரசு உனக்கு வாசிக்க தெரியா அடுத்த வரி எனக்கு தெரியாதியா நம்மளுக்கு கீபோர்டு இசைக்க வந்திருக்க கூடியவர் ஏ ஆர் ரஹ்மானுடைய இசைக்குழுவில் ஏழு ஆண்டு காலம் முயற்சி பண்ணார் உள்ள விட மாட்டேன்ட்டாங்க கேட்டுலே உட்காந்துருந்தான் பூட்டை துறங்கடா பார்த்துட்டா அது பட்டாணி வாங்கிட்டு பத்து நாள் படுத்து கிடந்தான் கேக்கு ஒண்ணு வாங்கி வச்சிருக்கான் அது என்ன ஆக போதோ தெரியும் திண்டுக்கல் அங்கங்கள் ஆறு ஆண்டு காலம் படிபுரிந்திருக்கக்கூடிய பாசத்துக்குரிய அருமை தம்பி தேனி அக்காடு உமானாத் அவர்கள் வந்திருக்காங்க நல்ல ஒரு கைதட்டல் கொடுக்கப்பா உமானாத்ங்கிறது அவர் அப்பா அம்மா வச்ச பேரு அக்காடுங்கிறது ஒரு நூத்தி நாற்பது ரூபா கொடுத்து வாங்கின புரிஞ்ச புரிஞ்சாறுகளுக்கு புரியும் மூடி சுத்தனால தம்பி ஊர் ஊரா சுத்திக்கிட்டு இருக்காப்புல நம்மளுக்கு ரிதேம்பாடு இசைக்கு வந்திருக்க கூடியவர் தமிழகத்திலேயே வாசிப்பதிலே டாக்டர் பட்டம் கூடிய டாக்டர் செல்வராஜ் அவர்கள் நீங்க நினைக்கலாம் காசு வாங்கிருக்கா டாக்டர் இன்ஜினியர்லாம் சொல்லுவாங்க போல இருக்குன்னு என் சொந்த வந்த இருக்க ஊரு பொய் சொல்ல மாட்டேன் இப்பொழுது அவர் திறமையை ஒரு ரெண்டு நிமிஷம் காட்டுவாரு கைதட்டல் உங்கள்கிட்ட இருந்து வரும் பாருங்க Terima kasih telah menonton! நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பார்ப்போம் உண்மையிலே திறமையான இசைக்கலைஞர்கள் ஆர்கெஸ்ட்ராவில் இருபது பேர் வாசிக்கக்கூடியது இரண்டே இசைக்கலைஞர்கள் வாசிச்சிருக்காங்கன்னா அதுக்கு காரணம் சரியான இசை ஞானமும் முறையான பயிற்சி இருந்தால் மட்டும்தான் இப்படி வாசிக்க முடியும் நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க நாங்கள் பேசுகிறதும் பாடுறதும் உங்களை வந்து சேருதுன்னா அதுக்கு காரணம் அருமையான ஆடியோ சிஸ்டம் ஆடியோ பேரணையாக சேகர் அந்த சேகர் சேகர் ஆடியோ நல்லா இருக்கு ஆஹா அருமையாக இருக்கு தம்பி நீங்க தான் ஆப்பரேட்டரா கல்யாணம் ஆயிடுச்சா அதான் சிரிக்குவேன் ஆயிருந்தா தெரியும் எங்களை யூடியூப்பில் படம் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய கிராமத்து பட்டாதரி யூடியூப் சேனலுக்கும் கொங்கு மஞ்சுநாதன் யூடியூப் சேனலுடைய நிறுவன தலைவர் கிருஷ்ணா அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகளை சொல்லி நாளைக்கே நீங்கள் நம்ம ஊர் பேரை போட்டால் நம்ம பட்டிமன்றம் யூடியூப்பில் வந்துடும் அந்த அளவுக்கு தான் செட் பண்ணி கொண்டு வந்திருக்கோம் ரொம்ப அருமையான அமைப்பு நல்லா ரசிக்கிறீங்க இப்படி தான் இருக்கணும் நேற்று ஒரு ஊரில் பட்டிமன்றம் ஆரம்பித்து பத்து நிமிஷம்தான் ஆச்சு ஒருத்தர் ஒடியாந்து முன்னாடி விழுந்தான் நூறுரூவா அன்பளிப்பு அப்படின்னா காசு இந்த வச்சுக்க பேர் சொல்லாத அப்படின்னா திருப்பி ஒரு அரை மணி நேரம் ஆச்சு அதையே ஆள் பின்னாடி வந்தான் என்னை அப்படி சொரண்டனா என்ன அப்படின்னு அதே ஆள் மறுபடியும் நூறுரூவா கொடுத்தான் மொத்தம் ஒரே ஆள் இரநூத்தம்பது ரூபா அன்பளிப்பு கொடுத்தான் பட்டிமன்றம் முடித்து எல்லாரும் வீட்டுக்கு போயிட்டாங்க அவன் மட்டும் போகலை போவலையாடான்னு கேட்டேன் போதையில் எல்லாத்தையும் கொடுத்து விட்டேன் திருப்பி தந்துரு அப்படின்னு கேட்டான் அப்படிலாம் இல்லாமல் நல்லா நிறைவாக உட்காந்து ரசிக்கிறீங்க இப்பொழுது முதல் வார்த்தை தொடங்குவதற்காக அந்த காலமாக இந்த காலமாக வாட்ஸ்அப் காலமா வயல்வெளி காலமா குடும்ப உறவுகளாக இருக்கட்டும் பண்பாடாக இருக்கட்டும் கலாச்சாரமாக இருக்கட்டும் எல்லாமே சிறந்தது வயல்வெளி காலமாக வாட்ஸ்அப் காலமாக என்ன அன்னைக்கு இருக்க காலம் எப்படி இருக்குது அன்னைக்கு இருக்க காலம் எப்படி இருக்குது எல்லாத்தையும் பேசுவதற்காக தான் நாலு பேர் வந்திருக்காங்க இப்பொழுது முதல் விவாதத்தை தொடங்குவதற்காக உங்கள் கைதட்டலோடு மஞ்சுநாதன் அவர்கள் வருகிறார்கள் நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பார்ப்போம் ஹலோ ஹலோ சே ஹலோ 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 செக் ஹலோ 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 டேஸ்டிங் ஹலோ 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 செக் அந்த குரல் எப்படி நல்லா இருக்குது பாரு ஏன் குரல் அப்படி இருக்கு மைக் சரியா தான் இருக்கு குரல் தான் சரியில்லை ஹலோ ஹலோ டேஸ்டிங் ஹலோ டேஸ்டிங் ஹலோ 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 டேஸ்டிங் ஹலோ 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 டேஸ்டிங் ஹலோ இங்கே நான் செக் பண்ணிவிடுவேன் Thank هلو على شيء هلو على شيء شيء هلو على شيء شيء هلو على شيء هلو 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 நான் சிவ சிவான் எல்லோ சிவபாதம் எல்லோ மும்பாதம் பட்டி புதூரிலே மகாமாரியம் வந்தாயே முன்னலிட்ட பத்தினி ஆள் நீண்டும் முள்ளையா முன்னலிட்ட காலத்திலே பொம்பிருந்த காலத்திலே எல்லி கொடுத்தவளாயிரங்கையா மலையாள எ சட்டியாண்டி வர தங்கமே தாசரி அம்மா இந்த காலப்பான புது

அங்க ஆத்தருகத்தரச்சலம்ொழி எங்க மகா சக்தி மாறி என்ன வதம் ஆடிவாரா இன்னேற அம்மா உனக்கு ஆலமரம் இருக்க ஆலமரம் இருக்க அடிக்காட்டு நீர் இருக்கு ஆலமரத்தை வெட்டி தாயே மூணு கவிட்டி கட்டி உனக்கு கம்பம் அம்மா கோவக்காரி கொண்டவளே பொரியோட அடைச்சவளே அங்க பாலு மரத்தை வெட்டி பாலு மரத்த வேட்டி ஆத்தாமகமாயி மூணு கவிட்டி கட்டி கொசவனோட வச்சு நாங்கள் எடுத்ததோர் அந்த